தோழர்களுக்கு வணக்கம். கல் விகுதி பயன்பாட்டில் நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம். அதனால் அதை சரி பண்ணுறதுக்கு இன்றைக்கான வகுப்பு உங்களுக்கு மிகவுமே பயனுள்ள வகையில் இருக்கும். கல்விகுதி வர்ற இடத்துல எந்த இடத்துல வல்லினம் மிகும்? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். வாழ்த்துக்கள் சரியா வாழ்த்துகள் சரியான்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா வாழ்த்துகள் தான் சரி, அந்த இடத்துல இக்கு வராது. அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுக்கு எப்போவுமே நிலைமொழி ஈறில் நெடில் எழுத்து இருந்தால் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்களேன். வினா, இதில் நிலைமொழி ஈறில் நெடில் எழுத்து இருக்கா? அப்போ கண்டிப்பாக வல்லொற்று மிகும். அப்போ வினாக்கள்னு சொல்லிட்டு வரும், இது சரி. இப்போ எந்த இடத்துல மிகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெடில் எழுத்து எங்கே இருக்கணும்? நிலைமொழி ஈறில். அதே மாதிரி நான் பக்கத்தில் என்ன எழுதி வச்சுருக்கேன் ப்ராக்கெட்டில்? ஐயின்ற எழுத்து வரக்கூடாது. நெடில் எழுத்து வரலாம், ஆனால் எந்த எழுத்து வரக்கூடாது? ஐயின்ற எழுத்து வரக்கூடாது. ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் பார்த்தோன்னா வினா, அதில் நெடில் எழுத்து தான் இருக்குது, ஆனால் அதில் ஐ வரல. ஆனால் ரெண்டாவது சென்டென்ஸில் பாருங்கள், அறைகள்னு இருக்குது. நம்மளுக்கு வழக்கம் போல் நெடில் எழுத்தான் வந்திருக்கு. ஆனால் என்ன எழுத்து வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன்? ஐ வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ரைன்றது எனக்கு நெடில் எழுத்தாக இருந்தாலும் ஐ வர்றனால அந்த இடத்துல வல்லினம் மிகாது. இதுலேருந்து ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும், நெடில் எழுத்து இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும், சரிதான். அதே நேரத்தில் அந்த நெடில் எழுத்தில் ஐ வந்ததுன்னா கண்டிப்பாக வல்லினம் மிகாது. அப்போ வினா ப்ளஸ் கல் வினாக்கள் இக்கு வரும். அரை ப்ளஸ் கல் அறைகள், அந்த இடத்துல இக்கு வராது. காரணம் என்ன? எனக்கு ஐ வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வல்லொற்று மிகாது. ஓகே, வேறு எந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா குறிலிணை, ரெண்டு குறில் இணைஞ்சு வரணும். இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பாருங்களேன். தெரு அப்படின்ற தேன்றது ஒரு குறில், ரூன்றது ஒரு குறில். இந்த மாதிரி ரெண்டு குறில் இணைஞ்சு வர்ற இடத்துல கண்டிப்பாக வல்லொற்று மிகும். அப்போ தெரு ப்ளஸ் கல் தெருக்கள். இப்போ ரெண்டு இடம் சொல்லியிருக்கேன். ஒன்று நெடிலெழுத்து வர்ற இடத்துல வல்லொற்று மிகும், அதே நேரத்தில் ஐ வந்தால் வல்லொற்று மிகாது. ரெண்டாவது குறிலிணை, ரெண்டு குறில் இணைஞ்சு வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லொற்று மிகும். அதுக்கடுத்து பாருங்கள், தடை ப்ளஸ் கல். இது உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருக்கேன். தடை ப்ளஸ் கல் தடைகள். இந்த இடத்துல ஏன் வந்து நம்மளுக்கு வல்லொற்று மிகலைன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, எனக்கு நெடில் எழுத்தை வந்தாலும் எனக்கு என்னவா வந்திருக்கு? ஐயின்ற எழுத்து வந்தனால வல்லொற்று மிகவில்லை. அடுத்து எழுத்து ப்ளஸ் கல். இந்த இடத்துல ஏற்கனவே பார்த்துட்டோம், எழுத்துகள், கருத்துகள், அதே மாதிரி வாழ்த்துகள், இந்த மாதிரி தான் வரணும். எந்த இடத்துல மிகுந்து வரணும்னா அதுக்கு ரெண்டு இடம் நான் கொடுத்துட்டேன். ஒன்று நெடில் எழுத்து வந்தால் வரலாம், இல்லைன்னா குறிலிணை எழுத்துக்கள் வந்தால் மட்டுமே கல் விகுதி வர முடியும். அப்போ எழுத்து ப்ளஸ் கல்லுன்றது எழுத்துகள் தான். ஓகேவா? அடுத்து மெய் முன்னாடி கல் விகுதி, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன ரீசன் அப்படின்னா, தனிக்குறில் முன் இந்த மாதிரி லகரமோ லகரமோ வந்துச்சுன்னா, தனிக்குறில் முன் லகரமோ லகரமோ வந்துச்சுன்னா எப்படி மாறும்? அப்போ தனிக்குறில் கண்டிப்பாக இந்த வார்த்தை முக்கியம். தனிக்குறில் முன்னாடி மட்டும்தான் இது பயன்படும். பாருங்களேன், பான்றது நம்மளுக்கு தனிக்குறில். தனிக்குறிலுக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஒரு லகரம் வந்திருக்கா? அப்போ தனிக்குறில் முன்னாடி லகரம் வந்து கல்விகுதி சேர்ந்துச்சுன்னா அந்த லகரம் நம்மளுக்கு ரகரமாக மாறும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறேன். அதே மாதிரி தனிக்குறில் முன்னாடி லகரம் வந்துச்சுன்னா, இந்த லகரம் வந்துச்சுன்னா அது எப்படி மாறும்? டகரமாக மாறும். எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். பல் ப்ளஸ் கல் பற்கள் மாறும். அதே மாதிரி புல் ப்ளஸ் கல் பாருங்களேன், லகரம் என்ன மாறுது? இட்டா மாறுது. புல் ப்ளஸ் கல் புட்கள் மாறுது. அதுக்கு முன்னாடி நடுவில் ஒன்று எழுதியிருக்கேன், அது என்னது? புல் ப்ளஸ் கல். எனக்கு இதில் தனிக்குறில் முன் லகரம் வந்துச்சுன்னா ரகரமாக மாறும். முதல்ல இருக்கிற புல்லுன்றது ஒரு வகையான தானியம். ரெண்டாவது புல்லுன்றது என்னது? பறவைன்ற மீனிங்கில் வரும். பாருங்களேன், ஒரு இல் மாறுறனால நம்மளுக்கு எப்படி மாறுது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க. தானியத்துக்கு வர்ற புல் வந்துச்சுன்னா புற்கள் மாறுது. அதே இது பறவைக்கு வர்ற புல் வந்துச்சு அப்படின்னா புட்கள் மாறுது. அதை தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க. அதுபோக கால் ப்ளஸ் கல், ஆள் ப்ளஸ் கல், இதுக்கான ஆன்சர் என்ன, கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்டில் எல்லாருமே சொல்லுங்கள். இந்த ஆள் ப்ளஸ் கல், கால் ப்ளஸ் கல், இதில் வல்லொற்று மிகுந்து வருமா மிகுந்து வராதான்ற விஷயத்த நீங்கள் கமெண்டில் பதிவு. அதற்கு முன்னாடி ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறங்க. இந்த லகரம் லகரன்றது எங்கே மட்டும்தான் நம்மளுக்கு அப்ளை பண்ண முடியும்னா தனி குறில் முன்னாடி மட்டும்தான். அது இது நெடில் வந்துச்சு அப்படின்னா அது இயல்பாகவே புணருன்ற விஷயத்த மனசில் வச்சுட்டு இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நன்றி.